ஏன் ஜெபிக்க முடியவில்லை? ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏன் ஜெபிக்க முடியவில்லை, ஏன் தியானிக்க முடியவில்லை, இப்படி பல கேள்விகள் இருக்கும். சொல்லப்போனா ஏன் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியவில்லை? எல்லா கேள்விகளுக்கும் ஒரு அருமருந்தாக ஒரு அருமையான மேனிஃபோல்டு பிளெஸ்ஸிங் உள்ள ஒரு அருமையான சப்ஜெக்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு அநேக கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கு எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் பதில் கிடைக்குமா என்று கேட்டால், கண்டிப்பாக இதில் பேசப்படுகிற ஒரு மெயினான விஷயம் எல்லா விஷயத்திற்கும் பதிலாக இருக்கும். ஆனால் ஒருவேளை நீங்கள் ஏற்றபடி உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் வருகிற நாட்களில் இதனுடைய அடுத்தடுத்த செக்ஷன்ஸை நம்மளுடைய Spiritual WF என்ற இந்த அருமையான ஆவிக்குரிய ரகசியங்களை வெளிப்படுத்தும் இந்த சேனல் மூலமாக கர்த்தருடைய கிருபையினால் நம்ம வர நாட்களில் இன்னும் தியானிக்க போகிறோம். மெயினாக இருதயத்தின் ரகசியங்களை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஜெபிக்கிறதுக்கு தடை என்ன இருக்கிறது, வேத வசனங்களை தியானிக்கிறதுக்கு தடை என்ன, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏனென்றால் ஒரு மனுஷன் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால், அவன் கர்த்தரோடு உறவாட ஆரம்பித்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையை மாறிவிடுகிறது. வேதத்தில் யாரெல்லாம் தேவனால் பயன்படுத்தப்பட்டாங்களோ, வல்ல பெரிய காரியங்களை செய்தாங்களோ, அவங்க எல்லாருமே ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க. ஸோ இந்த ஜெபம்னு சொல்லுகிறது, it is a communication between the invisible world and the visible world. ஜெபம் என்றாலே அது கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்திற்கும் கண்ணுக்கு தெரிகிற ஒரு உலகத்தையும் இணைக்கிறது தான் ஜெபம். இன்னும் சொல்ல போனால், இன்னும் ஆழமாக சொல்ல போனால், it is a bridge between God and human. ஒரு ப்ரேயர்னு சொல்லுகிறது கர்த்தருக்கும் தேவனுக்கும் மனிதனுக்கும் மனித குலத்திற்கும் இடையில் உள்ள ஒரு பாலம் போல் இருக்கிறது. இன்னைக்கு இந்த பாலம் உடைந்து போய் இருக்கிறதுனால தான் அநேகரால கர்த்தர்கிட்ட நெருங்க முடியல. பாதி தூரம் வருவாங்க, கொஞ்சம் ஜெபிப்பாங்க. ஆனா பாதி வரும்பொழுது பாலம் உடைந்திருக்கிறதுனால கர்த்தர்கிட்ட அவங்களால செல்ல முடியல. கர்த்தர் நினைத்தாலும் நம்மக்கிட்டையும் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வேதத்துல கூட கெட்ட குமாரன் ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு கெட்ட குமாரன்னு கேட்டால் கண்டிப்பாக கெட்ட குமாரன் என்று அவருடைய பேர் இருக்காது. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ப்ரோடிகல் சன் சொல்லுவாங்க. ப்ரோடிகல் சன் தான் அவருடைய பேரான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அவருடைய குணத்தை வைத்து, அவர் செய்த தவறை வைத்து அவரை கெட்ட குமாரன் என்று நாம் அழைக்கிறோம். இளைய குமாரன், இளைய புத்திரன் என்று பல பெயர்களை சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ இந்த நபர் அப்பாவை விட்டு பிரிந்து போகிறார். ஸோ ஆண்டவரை தேவன் என்று அறிந்து நம்ம ஆண்டவரை விட்டு பிரிந்து போகும் பொழுது இந்த அருமையான பேரபிள், இந்த அருமையான உவமை மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நம்ம தேவனை அறிந்த பிறகு நம்ம ஆண்டவரை விட்டு தூரம் போகும் பொழுது இப்போ ஆண்டவர் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு ஆண்டவர் தெய்வம் என்று தெரியும், ஜெபிக்க வேண்டும் என்று தெரியும், தேவனோடு உறவாட வேண்டும் என்று தெரியும். இருந்தாலும் அதை செய்யாமல் நாம் தூரம் போகும் பொழுது நம்ம வாழ்க்கை அநேக போராட்டத்துக்குள்ள மாட்டுகிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நல்லா யோசித்து பாருங்க. உங்க சின்ன பிள்ளைகிட்ட நீங்க சொல்றீங்க, ஐயோ கரண்ட் சுவிட்சை தொடாதமான்னு சொல்றீங்க. தெரியாம தொட்டா ஷாக் அடித்து அது கீழே விழுகிறது. சின்ன எலக்ட்ரிசிட்டியாக, அதாவது ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் வால்ட்ஸ் வந்ததுனால அதனுடைய உயிர் சேதம் உண்டாகவில்லை. இதே இது ஹெவி வால்ட்ஸில் உள்ள ஹெவியான ஒரு கரண்ட் போகிற ஒரு வயரை தொட்டால் என்ன ஆகும்? கீழே விழுந்துரும், மரித்து போய்விடும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ ஒரு ரோட்டில் ஒரு புலி நிற்கிது. அந்த புலியை பார்த்தவங்க பயந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ உங்கள் தெருவில் வழக்கமாக நீங்கள் நடந்து போகிற இடத்துல ஒரு புலி நிற்குதுன்னு ஒரு ஆள் சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? நேற்றுக்கு தானே நான் போயிட்டு வந்தேன், இன்னைக்கு காலையில் கூட கடைக்கு போயிட்டு வந்தேனே, அதுக்குள்ளேயா புலி வந்துச்சு, நம்ம ஊர் சிட்டிக்குள்ளே எப்படிடா புலி வரும்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னதை மீறி நீங்கள் வெளியே போனீங்கன்னா அந்த ரோட்டில் போகும்பொழுது புலி உங்களை கடித்தால் அந்த நபர், சொன்ன நபர் பொறுப்பாளராக மாற முடியாது. ஏனென்றால் அவர் ஆல்ரெடி சொல்லிட்டார், இந்த பாதையில் போனால் ஆபத்து இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் தேவஜனமே, கர்த்தர் நமக்கு தேவன் என்று சொல்லி அவரை மிஞ்சி நம்ம போகும் பொழுது வேதத்தை தியானிக்காமல், தேவனுடைய வார்த்தைகளை நேசிக்காமல், ஜெபிக்காமல், துணிகரமாக நம்ம ஆண்டவரை விட்டு பிரிந்து போகும் பொழுது ஆண்டவர் வந்து நமக்காக காத்திருப்பாரே தவிர நம்மளை தேடி வந்து திரும்பியும் தூக்குனாலும் நம்ம வரமாட்டோம். ஏனென்றால் நம்ம தான் ஆண்டவரை விட்டு தூரமாக போய் கொண்டிருக்கோமே. கெட்ட குமாரன் வந்து அப்பாவை வெறுத்துட்டு போகும் பொழுது என்னதான் அப்பா வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஆனால் அவன் எல்லாம் இழந்த பிறகு அப்பாவுடைய அன்பு தான் நிரந்தரமான அன்பு. மற்ற எல்லாரும் பணத்திற்காக வந்தாங்க. பணம் இருக்கிற வரைக்கும், அழகு இருக்கிற வரைக்கும், ஆஸ்திகள் இருக்கிற வரைக்கும், மேன்மைகள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகம் நம்ம கூட இருக்கும், நண்பர்கள் நம்ம கூட இருப்பாங்கன்னு புரிந்து கொண்ட பிறகுதான் ஒன்றும் இல்லாமல் ஆகி பண்ணி தவிட்டு தின்னி கையில் உள்ள எல்லா காசையும் நாசாக்கி இப்போ சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் அந்த பன்னி தவிட்டை கூட தின்ன விடாத லெவல் அவன் லைஃப்பில் போராட்டம் வந்த பொழுதுதான் அவன் அப்பாவை நினைத்து அழுதான், மனம் திரும்பினான். ஸோ இப்போ அவன் அப்பா கிட்ட வரும் பொழுது அப்பா அவனை அணைத்து கொண்டார். ஸோ ஏன் ரட்சிக்கப்பட்ட, ஜெபிக்க தெரிந்த, கர்த்தரை அறிந்தவர்களுக்கு ஆண்டவர் தேடி வந்து ஏன் உதவி செய்ய முடியாதுன்னா, ஏன்னா நம்ம ஆண்டவரை வெறுத்து போகும் பொழுது, ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்காமல் இருக்கும் பொழுது ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு ரட்சிக்கப்படாத நபர், ஜெபிக்கவே தெரியாது, அப்படிப்பட்ட நபர்களை ஆண்டவர் தேடி செல்வார். அதனால்தான் காணாம போன ஆடை ஆண்டவர் தேடி சென்றார். ஏனென்றால் அது கையை கொடுத்தால் அது கையை பிடித்து மேலே வந்துவிடும். ஆபத்தில் இருக்கிற ஆட்டுக்குட்டிக்கு கை கொடுத்தா மேலே வந்துடும். ஆபத்தில் இருக்கிற யாருக்கும் கை கொடுத்தீங்கன்னா அவங்க மேலே வந்துருவாங்க. ஆனால் உங்களை வெறுத்துட்டு போறவங்கள்ட்ட நீங்கள் கை கொடுத்தீங்கன்னா வரமாட்டாங்க. இதுதான் பின்மாற்றம் உள்ளவர்களுக்கும் புதிதாக ரட்சிக்கப்படுறவங்களுக்குள்ள வித்தியாசம். ஒரு ஆள் ஆண்டவரை இயேசு அறியாமல் இருக்கும் பொழுது அவனுக்கு இயேசு உதவி செய்தால் அவன் வந்து விடுவான். ஆனால் இயேசு உதவி செய்து இயேசுதான் இரட்சகரும் தெரிந்த பிறகு பின்வாங்கும் பொழுது அதை தான் பின்மாற்றம்னு சொல்றாங்க. அதை தான் பேக் ஸ்லைடிங் சொல்றாங்க, பின்வாங்கி போகிறது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏன் ஜெபிக்க முடியவில்லை என்றால், நம்முடைய இருதயத்தில் நம்ம பின்வாங்கி இருந்தால் நம்மளால் ஜெபிக்க முடியாது. ஸோ இருதயத்தில் எப்படி பின்வாங்குறோம் என்று இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் பொழுது உங்கள் ஜெபிக்கிறதுக்குள்ள தடைகள் மாறும். ஸோ ஜெபத்திற்கு மெயினான ஒரு காரியமே நம்ம இருதயம்தான். ஏனென்றால் நம்ம இருதயம்தான் ஆண்டவரை கான்டாக்ட் பண்ணுகிறது. காரணம், இருதயத்துக்குள்ளதான் ஆண்டவர் வசிக்கிறார். ஆண்டவர் ஆவியாக இருக்கிறார். காற்றில் பறக்கிற ஒரு ஆவியை குறித்து சொல்லவில்லை நான். ரூபம் உள்ள நம்மளால தொட முடியாத ஒரு பரலோக சரீரத்தை வைத்திருக்கிறார். அருமையான சரீரம், அதுதான் உண்மையான படைப்பு. நம்ம நினைப்போம் மனுஷர்கள் தான் கண்ணுக்கு தெரியுறாங்க, அவங்க தான் உண்மையான படைப்புன்னு சொன்னா, மனித குலம் உருவாகிறதுக்கு முன்னாடியே தேவன் உயிரோடு இருக்கிறார். அவர் யாருமே படைக்கவில்லை. அதனால முதல் உருவம் சொல்லுகிறது அது ஆவிக்குரிய உருவம் தான். இந்த ஆவிக்குரிய உருவத்தில் இருந்து தான் இந்த மனித உருவம் உண்டானது. இந்த ஆவிக்குரிய தேவன் பேசும் பொழுதுதான் காணக்கூடியவைகள் எல்லாம் உருவானது. ஸோ எது முந்தினதுன்னு கேட்டீங்கன்னா ஆவிக்குரிய சரீரம் தான் முந்தினது. ஆனால் ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தினால நம்ம இருதயம் உள்ளான மனுஷன் மரணமடைந்தான். அதனால்தான் ஆதாமும் ஏவாளும் 900 வருஷம் வாழ்ந்தாலும் அதற்கு மேலே வாழ்ந்தாலும் உள்ள உள்ள ஆவி செத்து போயிருந்தது. எபேசியர் 2:1-2 வாசிக்கும் பொழுது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மளை ஆண்டவராகிய இயேசு உயிர்ப்பித்தார். உயிர்ப்பித்தார் என்றால் உள்ள உள்ள மனுஷன் உயிரடைந்தான். ஸோ இப்போ ஜபத்திற்கு உதவி செய்கிறதே அந்த உள்ளான மனுஷன்தான். ஸோ இந்த உள்ளான மனுஷனாகிய இருதயம், இருதயத்தில் வைத்து வை. எதை வைத்து வைக்கணும்னு சொல்லுகிறது வேதம்? வசனத்தை. ஸோ வசனம் தங்குகிற இடம், ஜபம் ஏறெடுக்கப்படுகிற இடமே உங்கள் இருதயம்தான். ஸோ இந்த இருதயம், நீங்கள் ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்க, காலையில் எழும்பி ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த இருதயம் என்ன செய்யும் என்றால் பாரமடைந்திருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும்.
ஆயத்தப்படாத இருதயத்தை வைத்து ஆண்டவர் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறாங்க இயேசு தங்குறாருன்னு. இயேசு இருதயத்தில் தங்குறாரு, நல்லதுதான். ஆனால் இயேசு எப்படி தங்குறாரு? இயேசு உங்க இருதயத்தில் எதன் மூலமாக தங்குறாரு? இயேசு உங்க இருதயத்தில் வசனம் மூலமா தங்குறாரு. ஏன்னா ஆண்டவராகிய இயேசுனுடைய இன்னொரு ரூபமே வார்த்தை. அவருடைய வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது. ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்தில் நம்பிக்கையாக, நம்பிக்கையின் நங்கூரமாக, வார்த்தையாக தங்குகிறாரு. ஸோ நீங்கள் வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா உங்கள் இருதயத்தில் இயேசு இருக்கிறத உணர முடியாது. கோபம் இருக்கிறத உணர முடியும், கசப்பு இருக்கிறத உணர முடியும், பயம் இருக்கிறத உணர முடியும். ஆனால் தேவன் இருக்கிறத உணர முடியாது. ஸோ அதனால தான் நீங்கள் ஒரு நபரோடு கோபப்பட்டுட்டீங்க, நல்ல வாக்குவாதம் வந்துட்டுனா பைபிள் சொல்லுது, சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி நீ மன்னிப்பு கேளு. ஏன்னா நீங்கள் அப்படி மன்னிப்பு கேட்கலன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மன்னிப்பு கேட்காம இருக்கும் பொழுது காலையில் எந்திக்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் ஜபாவி இருக்காது. ஸோ இன்னைக்கு காலையில் எழும்பி ஜெபிக்கணும்னு நினைக்கிற அநேகரால் ஜெபிக்க முடியாததுக்கு காரணம் ஆயத்தம் இல்லை. நீங்கள் ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நைட்டு நேரம் நல்ல காரியங்களை நீங்கள் செய்யணும். என்ன காரியங்கள்னா, மன்னிக்க வேண்டியது இருந்தால் மன்னிக்கணும், கோபம் எரிச்சல் இருந்தால் மன்னிப்பு கேட்கணும் ஆண்டவர் சமூகத்தில். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ஜெபிக்கணும்னு நினைக்கிறவங்க இரவு நேரம் வாக்குவாதம், சண்டைகள் இதெல்லாம் தவிர்க்கணும். சில நேரம் நம்ம யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி நம்ம கவலைகளை சொல்லி கொண்டு இருப்போம். அப்படியே சொல்லிக்கொண்டு அப்படியே தூங்கிட்டீங்கன்னா நீங்கள் கர்த்தரோடு பேசாமல் தூங்குறதுனால சொப்பனங்கள் மூலமாக பிசாசு போராடுவான். காலையில் எழும்புனா ஜெபிக்க டைம் வராது. அந்த டைமில் எழும்ப முடியாது நீங்கள். ஏனென்றால் சிந்தனையெல்லாம் போராட்டம். ஏனென்றால் உங்கள் கவலையெல்லாம் ஒரு மனுஷன்ட்ட சொல்லியிருக்கிறீங்க. மனுஷன்ட்ட சொன்னாலும் தப்பு கிடையாது. ஆனால் கர்த்தர் சமூகத்திலையும் சொல்லிட்டு நம்ம தூங்கணும். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கர்த்தரோடு பேசிட்டு கர்த்தரோடு இணைந்து தூங்கணும்னா கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஒரு நல்ல நித்திரையை தாராருன்னா காலையில் அவரே தட்டி எழுப்புவார். ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆனாலும் தேவன் அதுக்கு உதவி செய்வார். ஆனால் இரவு நேரத்தில் நல்ல டிவி, நல்ல மொபைல், நல்ல ஃபேஸ்புக் இல்லை இன்ஸ்டாகிராம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணிக்கூர் இப்படி பார்த்துட்டு தூங்குறவங்களால காலையில் எழும்பி ஜெபிக்க முடியாது. காரணம் என்னவென்றால் உலகம், உலக ஆவிகள், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லி சிந்தனைக்குள்ளாக போய்விடுகிறது. அதனால்தான் மத்தேயு 5:27 ஆண்டு சொல்லுகிறார். 27, 28, 29 பார்க்கும் பொழுது, ஒரு ஸ்திரீயை நீங்கள் தப்பாக பார்த்தாலே நீங்கள் பாவம் செய்றீங்க. அந்த பாவம் எங்கே நடக்குதுன்னா அவங்க இருதயத்தில் நடக்குதுன்னு வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆளை நம்ம கெட்ட வார்த்தை போடணும்னு நினச்சி அவங்க மேலே ஒரு கோவம் வரும் பொழுதே நம்ம பாவம் செஞ்சிடறோம். ஏன்னா இருதயத்தில் உருவாகும் பொழுதே பாவம் வந்துடுது.
ஸோ அதனால தேவஜனமே, இருதயம் ரொம்ப மைன்யூட்டான விஷயம். எப்படி உங்கள் கண்ணில் ஒரு தூசி விழுந்தா உங்களால் வண்டி ஓட்ட முடியாது, பார்க்க முடியாது, நடக்க முடியாது, ரோட்டில் போனால் இடிச்சிருவோம் யாரையாவது. ஏன்னா ஒரு கண்ணில் தூசி விழுந்துட்டு இப்போ ஒரு கண் பார்வை வைத்து ஒழுங்காக வண்டிகள் ஓட்ட முடியாது. ஸோ இதே போல தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கண்ணாக இருக்கிறது உங்கள் இருதயம்தான். உங்கள் இருதயத்தில் தூசி பட்டுட்டுனா அந்த தூசியை கழுவுகிற வரைக்கும் ஆண்டவரால் உங்கள்கிட்ட ஒன்றுமே செய்ய முடியாது. இருதயம் பலவீனம் உள்ளவர்கள், சரீர ரீதியான இருதய பலவீனத்தை நான் சொல்லவில்லை, ஆவிக்குரிய ரீதியாக தேவனோடு உறவாட முடியாதவர்கள், தேவனோடு பேச முடியாதவர்கள், இப்படிப்பட்ட நேரத்தில் தேவன் அவர்களை கொண்டு ஏதாவது செய்யணும்னு நினைத்தாலும் செய்ய முடியாது. ஏன்னா வெல் ப்ரிப்பேர்டான ஒரு இருதயத்தை வைத்து தான் ஆண்டவர் ஏதாவது செய்ய முடியும். ஆண்டவர் ஏதாவது செய்வார். இருதயம் கரெக்டாக இருக்குது, கோபத்தினால் நிரம்பி இருக்கு, இல்லை பயத்தினால் நிரம்பி இருக்கு, யாரோ ஏசிட்டாங்க அந்த வார்த்தையினால் நிரம்பி இருக்குன்னா கர்த்தர் என்ன செய்வார்னா அந்த இருதயத்தை சுத்திகரித்து வார்த்தையினால் நிரப்பி ஆவினால் நிரப்பி தான் பயன்படுத்த முடியும். ஸோ நீங்கள் தேவனால் பயன்படுத்தப்படணும். நீங்கள் ஜெபிக்கணும்னா மெயினாக நீங்கள் ஆயத்தப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல ஒரு சர்ச்சில் ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வைங்களேன். அந்த சர்ச்சில் மீட்டிங் நடக்கும் பொழுது ஏராளமான மக்கள் வருவாங்க. வரும்பொழுது அந்த சர்ச் எப்படி இருக்கும்? சுத்தமாக நீட்டாக இருக்கும். ஆனால் முடிந்து போன பிறகு என்ன நீட்டாக இருந்த அந்த சபை, சின்ன பிள்ளைகள் போடுற குப்பைகள், சாக்லேட் கவரு, வந்து போன மக்களுடைய தூசி எல்லாமே அந்த சபை ஃபுல்லாகவே தூசியாக இருக்கும். இப்போ அதை தூத்து தான் ஆக வேண்டும். இருதயமும் அப்படிதான். இருதயம் கெட்ட வார்த்தை போட்டால் மட்டும்தான் கெட்டதாக மாறும் நீங்கள் நினைக்கக்கூடாது. இருதயம் செபிக்கிற ஊழியர்கள் கூட, பயன்படுற ஊழியர்கள் கூட என்னதான் ஜெபித்தாலும் ஒரு நபரோடு பேசும் பொழுது நம்ம இருதயம் தூசி ஆகும். அந்த நபர் பேசும் பொழுது தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த வார்த்தை பிறரை குறித்து அவங்க குறை சொல்கிறாங்கன்னு வைங்களேன், இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்ம இருதயம் கரப்ட் ஆகி கொண்டே இருக்கு, தூசி அடைந்து கொண்டே இருக்கு. காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலையில் உள்ள தூசிகள், வேலை ஸ்தலத்தில் யாராவது நம்மள்ட்ட பேசியிருப்பாங்க, உலக காரியங்களை பேசியிருப்பாங்க, ரோட்டில் நடந்து வரும்பொழுது உலக காரியங்களை பார்த்துருப்போம், எல்லாம் இருதயத்தை கரைப்படுத்தி கொண்டே இருக்குது. ஸோ இருதயத்தை அறியாமல் கரைப்படுத்தும். நம்ம பாவத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், ஆனால் தூசி படையும். நீங்கள் நல்லா தூத்து ஒரு ரூமை விடுங்க, என்னதான் தூத்து போட்டாலும் ஒரு 4 நாள் கழிச்சு வாங்க, அந்த ரூமுக்குள்ளே தூசி இருக்கும்.
எப்படியாவது ஒரு தூசி படியும். ஆம் தேவ ஜனமே, தூசி என்பது அனுதினமும் படிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நாம் துடைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ நம்ம இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த உலக காரியங்கள், சினிமாக்கள், உலக சிற்றின்பங்கள், எந்த விஷயங்கள், சண்டைகள், பொறாமைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நைட்டு தூங்கும் பொழுது ஆண்டவரோடு நல்லா பேசிட்டு தூங்கி பாருங்களேன். காலையில் தானாக தட்டி எழுப்புவார், தட்டி எழுப்பி பேச வைப்பார். அதிகாலையில் அவர் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 15:15-20 வரைக்கும் பாருங்கள். லூக்கா 6:45 பாருங்கள். மனுஷனை எது தீட்டுப்படுத்துதுன்னா இருதயத்திலிருந்து வர்றதுதான் தீட்டுப்படுத்துது. நல்ல மனுஷன் இருதயத்திலிருந்து நல்லதுதான் வெளியே வருகிறது. ஏன்னா வேதத்தை தியானிக்கிறவனுடைய இருதயத்தில இருந்து சுத்த இருதயம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு வேதம் சொல்லுது. அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஸோ உங்க இருதயத்தை நீங்க கவனமாக கையாளலன்னா தேவனோடு உள்ள நல்ல ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்காது. யாராவது சொல்றாங்கன்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் ஜெபிக்க முடியாது. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டாலும் ஜெபிக்க முடியாது. கர்த்தர் எல்லாம் நன்மையாக மாற்றுவார்னு விசுவாசத்தை வைத்துட்டு யார் என்ன சொல்லிட்டு போட்டோம், நான் ஆண்டவர் சொல்கிறத கேட்பேன்னு சொல்லிட்டு ஜெபிக்க ஆரம்பித்து பாருங்க. அந்த உலகம் சொன்ன விஷயங்கள் எல்லாம் மாறிப்போவும், நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசி கொண்டு இருக்கிறது, உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள். ஏன்னா ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வந்தால் கூட உங்கள் இருதயம் ரெடி ஆகலைன்னா, உங்கள் இருதயம் கரெக்டாக இல்லைன்னா, ஆண்டவர் விரும்புகிறபடி உங்கள் இருதயத்தை வைக்கலைன்னா, அந்த இருதயத்துக்குள்ள ஆவியானவர் ஒன்றுமே செய்ய முடியாது. ஊரெல்லாம் மழை பெய்யுது. இப்போ உங்களுக்கு ஒரு பாட்டிலில் தண்ணி நிரப்பணும். ஊரில் மழை பெய்யுது, ஆனால் ஒரு பாட்டில் தண்ணி நிரப்பணும்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாட்டிலை தூக்கி வச்சிங்கன்னா என்ன ஆனாலும் நிறையிறதுக்கு டைம் ஆகும். அதே ஒரு நல்ல பிளேட்டு மாதிரி உள்ள ஒரு பறந்து விரிந்த ஒரு டபரா, அண்டான்னு சொல்லுவாங்க, அதை தூக்கி வச்சு பாருங்க, பாட்டிலை காட்டிலும் வேகமாக நிரம்பும். ஸோ மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு தண்ணி இல்லைன்னு சொல்ல முடியாது. தண்ணி இருக்குது, ஆனால் அதை கரெக்டாக நம்ம கொண்டு போய் நம்ம நிலத்தடியில் சேர்க்கிறதோ இல்லை நம்ம பாட்டிலில் சேர்க்கிறதோ அது நம்மளுடைய கடமையாக இருக்குது. முன்னாடியில் அந்த நிலத்தடி நீர் சேகரிப்புன்னு ஒரு திட்டம் வந்துச்சு. எல்லா வீட்லேயும் ஒரு சின்ன இடத்துல இந்த எல்லா இடத்துல உள்ள மழை தண்ணியெல்லாம் சேகரித்து குழாய் மூலமாக கொண்டு வந்து அங்கே விடுவாங்க. ஸோ மழை நீரை சேகரிப்பது ஒரு திட்டமாக இருந்தது. அதே போல் தேவன் ஆவிக்குரிய மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். அணு தினமும் காலையில கிருபை புதிதாக இருக்கு. எல்லார் மேலேயும் அந்த கிருபை வருது. ஆனால் நம்ம ஏன் இதை இழக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருட்டோடு இருந்து ஆண்டவரை தேடி இருக்காமல் இருப்போம். இரவு நேரம் ஜெபம் நமக்கு இல்லாமல் இருக்கும். ஆண்டரோடு ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் கிருபையை வர்ஷிக்க பண்ணும் பொழுது நம்ம அந்த இடத்துல இல்லாமல் இருப்போம். அதனால தான் நம்ம கிருபையை இழக்கிறோம். பட் அந்த கிருபை வந்து கொண்டு தான் இருக்குது. பட் நம்ம பெற்றுக்கொள்ளலை.
அப்போ மழை பெய்யும் பொழுது ஒரு பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் வைத்து அதனுடைய மூடியை மூடி வைத்தீங்கன்னா ஒரு நாளும் மழை தண்ணி உள்ளே வராது. ஸோ மழை பெய்யும் பொழுது திறந்த இருதயமாக திறந்த பாத்திரமாக நம்ம இருந்தோன்னா அந்த பாத்திரம் நிரம்புது. இதே போல தான் ஆண்டவருடைய கிருபை இறங்கும் பொழுது நீங்கள் அவைலபிளாக இருக்கணும், நீங்கள் அங்கே காட்சி அளிக்கணும், நீங்கள் அங்கே இருக்கணும். கிருபை அதிகாலையில் விளங்குதுன்னா நீங்கள் அதிகாலையில் இருக்கணும். நான்லாம் 12 மணி ஆனாலே ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன், ஆண்டவரே அதிகாலை ஆகிவிட்டதே சோத்திரம் என்று ஜெபிப்பேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் மனசில் ஒரு ஜெபம் இருக்கும், பயணத்தில் இருந்தாலும் ஜெபம் இருக்கும். ஏன்னா அதிகாலை, இரவு தூங்க லேட்டானாலும் ஜெபம் இருக்கும். இரவு நேரம் தூங்குறதுக்கு லேட் ஆகும் பொழுது சிலர்லாம் 2 மணி 3 மணிக்கு அதிகாலை ஜெபத்தை முடித்துட்டு தூங்குவாங்க. சிலர் பாருங்க 3 மணிக்கு தூங்குறவங்களால கண்டிப்பாக காலையில் 6 மணி 5 மணிக்கு எழும்ப முடியாது. அவங்க தூங்குறதே 3 மணி தான் இருக்கும். சிலர் ஊழிய ரீதியில் அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா 11 மணி 12 மணிக்கு தூங்கிடுவாங்க. அவங்களாம் காலையில் 5 மணிக்கு கரெக்டாக எழும்பிடுவாங்க. ஸோ இரவு கரெக்டாக தூங்குனா பகலில் கரெக்டாக எழும்ப முடியுது. அதே மாதிரி இரவு நேரத்தில் இருதயத்தை காத்து கொண்டா, மக்கள்னால உலகத்தினால காத்து கொண்டா அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் அதிகாலையில் மட்டும் இல்லை, எந்த நேரம் நீங்கள் ஜெபிக்கணும்னாலும் உங்கள் இருதயம் ரெடி ஆகிறதுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். முதல்ல நீங்கள் உங்கள் இருதயத்தை ஃபீல் பண்ண பழகணும். இருதயத்தில் வசனம் போகிறத நீங்கள் உணரணும். இருதயம் கவலை அடைகிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இருதயத்தில் ஆவியானவர் கொடுக்குற சிக்னலை கண்டுபிடிக்கணும். இந்த ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு முதல்ல சொல்லுவாங்க, நீ மசில்ஸை ஃபீல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மசிலை ஃபீல் பண்ணுறதுக்கு வாலிபர்களுக்கு டைம் ஆகும். சிலர் சீக்கிரமாக ஃபீல் பண்ணிடுவாங்க. ஆனால் நல்லா குண்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த மசில் ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப குண்டாக இருக்கும், அவங்களுக்கு மசிலே இருக்காது, ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஃபேட் பாடியாக இருக்கும். ஸோ இது அநேகருக்கு புரியும், நான் சொல்கிறது அநேகருக்கு புரியாது. ஆனால் மசில்னு சொல்லுகிறது சதை. குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே கொழுப்புகளும் அந்த ஃபேட்டு நிறையா இருக்கும். ஆனால் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு, நல்லா கட்டுமஸ்தாக இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மசில்ஸ் இருக்கும், நல்ல சதைகள் இருக்கும். சதை வேற, கொழுப்பு வேற. ஸோ இதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட ஹார்ட்டை ஃபீல் பண்ண முடியும். எப்படி உலக ரீதியாக ஜிம்முக்கு போகிறவங்க, உடல் பயிற்சி பண்ணுறவங்களால மசிலை வந்து அவங்க கையில் இப்போ எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது அவங்க கையில் மசிலை ஃபீல் பண்ணுவாங்க. காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணும்போது கால் மசிலை ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க ஷோல்டர், செஸ்ட்லாம் ஃபீல் பண்ண எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது அந்த மசில்ஸை ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணி தான் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பந்தயத்தில் உள்ளவங்களுக்கு அது ஃபீல் ஆகும். இந்த கபடி விளாடுறவங்க, ஃபுட்பால் விளாடுறவங்களுக்கு சில நேரம் மசில்ஸ் பிடிச்சிக்கிடும். ஏன்னா மசில்ஸ் ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு இருக்குது. ஸ்ட்ரெச் பண்ணும்பொழுது மசில்ஸ் அப்படியே பிடிச்சிக்கிடுது சில நேரம். அப்போ மசில்ஸ் இருக்கிறதுனால தான் மசில்ஸ் பிடிக்குது. ஆனால் நல்லா குண்டாக இருக்கிறவங்களுக்கு மசில்ஸ் ரொம்ப குறவாக இருக்கும், ரொம்ப ஃபேட் நிறையா இருக்கும், குண்டாக இருப்பாங்க, ஆனால் மசில்ஸ் குறவாக இருக்கும். ஸோ எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்து எவ்வளோ உடல் பயிற்சி பண்ணுறாங்களோ அதுக்கு ஏத்தாக்கில் தான் மசில் வளர்ச்சி இருக்கும்.
அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மசிலுக்கு பதிலாக நம்ம இருதயம்னு ஒன்று இருக்குது. இந்த இருதயம் வசனத்தை சாப்பிட சாப்பிட தான் வளரும். நல்லா மாவுச்சத்து உள்ளதை சாப்பிட்டா கொழுப்பு நமக்கு வருகிறது போல. அதாவது உடல் பயிற்சியை வைத்து நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். மாவுச்சத்து உள்ள பொருட்கள், சோறு, பிரியாணி, இப்படிப்பட்ட உலக தேவையில்லாத விஷயங்கள், ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லி இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாத சில உணவுகள் உண்டு. அதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டுட்டு தூங்கும் பொழுது வெயிட் ஓவர் ஆகி விடுகிறது. ஸோ இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க மசில்ஸை வளர்க்கவில்லை, இவங்க பலனை வளர்க்கவில்லை, இவங்க பலவீனத்தை வளர்க்குறாங்க. குண்டாய் குண்டாய் சுகர் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, கொலஸ்ட்ரால் வருது, ப்ரெஷர் வருது, எல்லாம் வருது. காரணம் என்னன்னா தேவையில்லாததை சாப்பிட்றாங்க. இதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் யாரெல்லாமோ சொல்கிறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இருதயத்தில் வாங்கி கவலையை வைத்தீங்கன்னா நீங்களும் தேவையில்லாத விஷயங்களை இருதயத்தில் வைத்து கொண்டிருக்கீங்க. ஆனால் இருதயத்தில் வைக்க வேண்டியது புரோட்டீனுக்கு சமமான, புரத சத்துக்கு சமமான வேத வசனங்கள். வேத வசனங்களை வைக்கிறதுக்கு தான் இருதயம் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ வேத வசனங்களை இருதயத்துக்கு கொண்டு போகணும், சீர்படுத்தணும். நீங்கள் சீர்படுத்தினீங்கன்னா ஜெபிக்க முடியும். ஸோ நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானதே உங்கள் இருதயம்தான். இந்த இருதயத்தால் இடைவிடாமல் ஜெபிக்க முடியும். இடைவிடாமல் நீங்கள் தூங்கினா கூட உங்கள் இருதயம் ஜெபிக்குங்க. ஒரு தேவ மனுஷன் சொல்லுவார், 24 மணிக்கூர் அவர் ஜெபத்தில் இருப்பாராம். எப்படி இருக்க முடியும்? ஏனென்றால் வாயால் பேசுவார், ஆனால் இருதயம் ஜெபித்து கொண்டிருக்கும். கிட்டத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசுவார், ஆனால் இருதயத்தில் ஜெபித்து கொண்டிருப்பார். நல்ல ஒரு தெய்வ மனுஷன். அந்த தெய்வ மனுஷன் சொல்லுகிறத நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன். ஸோ இரவு தூங்கும் பொழுதும் அவர் தூங்குறதுக்கு முன்னாடி 2-3 மணிக்கு ஒரு உட்காந்து சோத்திரம் பண்ணி கொண்டே இருப்பாராம். அப்படி சோத்திரம் பண்ணும் பொழுது இரவு தூங்கும் பொழுது அந்த தூக்கம் இன்பமாக இருக்கும். அவர் சொல்லுவார், தூக்கம் ஒரு பயணம், ஸ்லீப்பிங் is a travel. நம்ம ஒரு டிராவல் போகிறதுக்கு முன்னாடி ஆயத்தப்படுவோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தப்படுவோம் பார்த்தீங்களா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆயத்தப்படுவோம் பார்த்தீங்களா? ஒரு சபைக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிச்சு ஆயத்தப்பட்டு பைபிள்லாம் எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா? இதே போல தான் நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும். யார் என்ன சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஈஸியாக நம்ம ஜெபிக்க முடியும். நம்மளை ஜெபிக்க விடாமல் தடை பண்ணுறது நம்ம சிந்தனை, நம்ம இருதயங்கள் தான். நம்ம இருதயத்தில் உள்ள காயங்கள், கவலைகள், பயம், கடனை குறித்தது, ஃப்யூச்சரை குறித்தது, அதை குறித்தது, இதெல்லாம் ஒரே வார்த்தையில் என் ஆண்டவர் பார்த்துக்கொள்வாருன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். என் ஆண்டவர் பார்த்துக்கொள்வாருன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் ஜெபிக்க முடியாது. என் ஆண்டவர் பார்த்துக்கொள்வாருன்னு சொல்லிட்டு இரவுல உட்காந்து ஜெபிக்கணும். கொஞ்சமாவது ஜெபிச்சாதான் அடுத்த நாள் காலையில் என்ன இருக்கும், ஜெபிக்க முடியும். இந்த விறகு அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரம் கஞ்சி இந்த மாதிரி ஏதாவது காய்ச்சிட்டு ஒரு டீயோ ஒரு காஃபியோ போடுவாங்க விறகு அடுப்பில்.
அநேக கேம்புகள்லாம் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். நைட்டு அட்லாஸ்ட் ஒரு வெண்ணி தண்ணி போட்டுட்டு அந்த ஃபயர் அப்படியே விட்டுருவாங்க. விறகெல்லாம் எடுத்து நவுட்டி வச்சுருவாங்க. ஆனால் அதில் கங்கு இருக்கும். காலையில் எழும்பி வந்தால் அதில் உள்ள குப்பையை வாரினா, அதில் உள்ள சாம்பலை வாரின பிறகு உள்ள கத கதக்கிற அருமையான இந்த ஃபயர் இருக்கும். அதில் வந்து நிலக்கரி போல் அந்த அருமையான துண்டுகள் கிடக்கும். அந்த மரக்கட்டை துண்டுகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகி ஜொலித்து கொண்டு இருக்கும். மேலே உள்ள அந்த பஸ்பத்தை நம்ம அள்ளிட்டோம்னா உள்ள என்ன இருக்குது? ஃபயர் இருக்குது. காரணம், முந்தின நாள் இரவு நைட்டு வெண்ணி தண்ணி வச்ச பொழுது அந்த ஃபயர் இருந்துச்சு. அந்த ஃபயர்னுடைய உக்கிரகம் நைட்டு இல்லாமல் இருந்துச்சே தவிர அதுக்குள்ளாடி அனல் துண்டுகள், கனல் துண்டுகள் உள்ள கிடக்குது. காலையில் எழும்பி வரும்பொழுது விறகு இல்லை, ஃபயர் இல்லை, ஆனால் அனல் துண்டு உள்ளே இருந்துச்சு. அந்த அனல் துண்டை ஒரு பேப்பரையோ ஒரு இலையோ தூக்கி போட்டிங்கன்னா திரும்பியும் ஃபயர் வந்துடும். இதே மாதிரி தான் தேவஜனமே, உங்கள் இருதயத்தை நீங்கள் நைட்டே ஆயத்தப்படுத்திட்டீங்கன்னா காலையில் ஃபயராக இருப்பீங்க. காலையில் ஆயத்தப்படுத்திட்டீங்கன்னா மத்தியானம் ஃபயராக இருப்பீங்க. மத்தியானம் ஆயத்தப்படுத்திட்டீங்கன்னா சாயந்தரம் ஜெபித்தாலும் ஃபயராக இருப்பீங்க. சாயந்தரம் ஆயத்தமாக இருக்கிறீங்கன்னா இரவும் ஃபயராக இருப்பீங்க. இப்படி ஹார்ட்டில் ஃபயராக இருந்து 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 பிசாசின் கிரியைகளை உள்ள விடாமல் இருந்தீங்கன்னா, பவுல் சொல்கிறாரு, ஆவியில் அனலாக இருங்க. Be flame in spirit. ஸ்பிரிட்னா இருதயம். உங்கள் உள்ளம் அனலாக இருந்துச்சுன்னா பாம்பு பல்லி எதுவுமே வராது. இந்த தீ இருக்கிற இடத்துல நாய் வந்து உட்காராது. ஆனால் சாம்பலாக இருந்துச்சுன்னா வந்து உட்காந்து ஜாலியாக உட்காந்துருக்கும். பூனை எல்லாம் அந்த சாம்பலில் தான் வந்து உட்காரும். ஆனால் அதுக்குள்ளே தீ இருந்துச்சுன்னு வைங்களேன், உட்காரவே உட்காராது. ஸோ இன்றைக்கி இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களே, நான் அந்த அருமையான ஊழியரை குறித்து சொன்னேன். நைட்டு நேரம் தூங்கும் பொழுது அவர் ஒரு ட்ராவலில் போகிறாராம். என்ன ட்ராவல்? ஜப ட்ராவல். நல்லா ஆவியில் சோத்திரம் பண்ணி சோத்திரம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள், ஆவி ஜெபித்து கொண்டே இருக்கும், நீங்கள் தூங்கி கொண்டே இருப்பீங்க. உங்கள் சரீரம் தூங்கினாலும் உங்கள் உள்ளான மனுஷன் தூங்க மாட்டான். அவன் சோத்திரம் பண்ணி கொண்டே இருப்பான். சத்ரு ஏதாவது கனவு மூலமாக வரலான்னு பார்த்தா அதை ஜெயிப்பான். ஆனால் நல்லா நம்ம சண்டை போட்டுட்டு தூங்கி பாருங்க, ஜபாவி இருக்காது. காலையில் ஜெபிக்க முடியாது, மத்தியானமும் ஜெபிக்க முடியாது. அப்படியே 2-3 நாள் ஜெபிக்க முடியாமல் ஆகும். அப்படியே ஒரு வாரம் ஜெபிக்காமல் இருப்பீங்க, ஒரு மாதம் ஜெபிக்காமல் இருப்பீங்க. அப்படியே 6 மாதம் ஆகும், ஜெபத்தை கைவிடுவீங்க, சபைக்கு போகிறத நிறுத்துவீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் மேலே வெறுப்பு வரும், ஊழியர்களை பார்த்தா வெறுப்பு வரும். ஏன்னா இருதயத்தை நெருப்பு இல்லை, வெறுப்பு ஆளுகை செஞ்சுட்டு ஆண்டு சொல்கிறாரு, இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. எல்லா காவலோடு உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவச்சனமே, இது ஒரு சின்ன ஒரு வசனத்தினுடைய விளக்கம்தான். இன்னும் வருகிற நாட்கள் அநேக விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். இந்த நாட்களில் வெளி ஊழியங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்கமாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். வருகிற நாட்களில் தொடர்ச்சியாக நம்ம போட்டு அநேக ரகசியங்களை நம்ம பார்க்கலாம். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் சேனலுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆவிக்குரிய ரகசியத்தை வெளிப்படுத்துகிற சேனல் அநேகருக்கு பயன்படட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிரோஜனமாக இருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you. மீண்டும் வேற வீடியோவில் சந்திக்கலாம்.